இப்ப எப்படின்னா, கல் மோதிரம் அணிகிறாங்க, நான் கூட போட்டிருக்கேன். இந்த மோதிரம் வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் சக்சஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரகங்கள் தூங்குவதில்லையே. இப்போ கோயிலுக்கு போறோம், கீழே விழுந்துரும். அதே கோயிலுக்கு மறுபடியும் போறோம், ஒரு நல்ல செய்தி கிடைக்கிது. அப்ப கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி அந்த சாமியை திட்டுறதா, இல்ல அந்த கோயிலுக்கு போய் நல்ல செஞ்சு சாமியை பாராட்டுறதா? இதாங்க நம்ம மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு தேவை. மறுபடியும் சொல்றேன், பரிகாரங்கள் என்பது உண்மை, அதை முறைப்படி கடைப்பிடிக்கணும். ஒரு முறை அல்ல, இருமுறை மூன்று முறை செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் உங்களுக்கு பலன் உண்டு. ரைட். இப்போ ஒன்பது கிரகத்துக்கும் ஒன்பது கல் இருக்கு. ஒவ்வொரு கல்லுக்கும் வயசு இருக்கு, பவர் இருக்கு. அந்த கல்லு குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து அந்த கல்லுடைய பவர் குறைஞ்சிடும். ஏன்னா அந்த கல் வைப்ரேஷன் நம்ம உடம்புல அப்படியே ஏறி ஏறி அந்த கல்லுடைய வைப்ரேஷன் குறைஞ்சிருது. அப்போ நான் கல்லு போட்டேன், இப்போ சரியா வேலை செய்யலை அப்படின்னு புலம்புவாங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸ், நீங்க தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் படித்ததில் பிடித்தது. முத்து ரெண்டு வருஷம்தான் அதுக்கு பவர். மறுபடியும் சொல்றேன், என் சொந்த கருத்து இல்லை, படித்ததில் பிடித்தது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். மாணிக்கம் நாலு வருடங்கள், மரகதம் மூன்று வருடங்கள், வைரம் ஏழு வருடங்கள், சிகப்பு பவளம் மூன்று வருடங்கள். இப்போ நான்லாம் மரகதம் போட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. நான் எப்போ போட்டுனா அப்படி தான் இருக்கேன், அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த மரகத்துக்கு மூணு வருஷம் சொல்லியிருக்காங்க, பதினா பாஞ்சு வருஷம் போட்டாச்சு. அப்ப இது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, ரைட்டா? புஷ்பராகம் நாலு வருஷம், நீலம் அஞ்சு வருஷம், கோமேதகம் மூணு வருஷம், வைடூரியம் அஞ்சு வருஷம், வைரம் மட்டும்தாங்க ஏழு வருஷம்.
என்னையா வைரம் ஏழு.
வைரம் ஆமா, மற்றதுக்கெல்லாம் வந்து முத்துக்கு மட்டும் ரெண்டு வருஷம் தான். அப்ப வைரம் தான் பாருங்க, முத்துனா சந்திரன் ரெண்டு, வைரம்னா சுக்கிரன், அங்க ஏழு வந்துடுறாரு. அப்போ வைரம் தான் ஏழு வருஷம். அதனால நீங்க மறுபடியும்
எத்தனை வருஷம் அந்த கல்லு போட்டுருக்காங்க பார்த்துட்டு.
உங்களுக்கு பார்த்துக்காங்க, உங்க ஜோசிட்ட கேளுங்க, அவர் சொன்னா செய்யுங்க, இல்லைன்னா அதே கலை போட்டுக்காங்க. நான் சொல்லிட்டேன், கல்லு போட்டாலும் பணக்காரன் கிடையாது, நீங்க உழைக்கணும், உங்க மூளையை பயன்படுத்தணும். ரைட்டா? ஓகே.